மர கைவினைப் பொருள் வியாபாரியான பரேஷ்பாய் பட்டேல் என்பவர் குஜராத் மாநிலம் சூரத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தின் பார்க்கிங்கில் தனது பைக்கை நிறுத்திட்டு போயிருந்தார். திரும்பி வந்த பார்த்த அவருக்கு அதிர்ச்சி. அவரது பைக் திருடப்பட்டிருந்தது. அடுத்த நாள் பரேஷ் பட்டேல் திருட்டு சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகளை தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவு செய்து திருடனை ஜென்டில்மேன் என குறிப்பிட்டு, நீங்கள் எனது பைக்கை எடுத்துட்டு போயிட்டீங்க, பரவாயில்ல, அதே பார்க்கிங்கில் எனது பைக்கின் சாவியையும் ஆர்சி புக்கையும் வைக்கிறேன், அதையும் எடுத்துட்டு போங்க. மேலும் அவர் திருடனிடம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், என்னால் சைக்கிள் ஓட்டி கூட பிழைத்துக் கொள்ள முடியும், பைக் உங்களுக்கு தேவைப்பட்டதால் எடுத்துக்கிட்டீங்க, பரவாயில்லை என்று பதிவிட்டிருந்தார். அதே சமயத்தில் பைக் திருட்டு பற்றி போலீசிலும் ஒரு புகார் கொடுத்திருந்தார். பைக் உரிமையாளரின் ஃபேஸ்புக் பதிவை பார்த்த திருடன் மறுநாள் காலை அதே பார்க்கிங்கில் பைக்கை நிறுத்திவிட்டு போய்விட்டான். பைக் திரும்ப கிடைத்த மகிழ்ச்சியில் பைக் உரிமையாளர் திருடனின் நேர்மையை பாராட்டும் வகையில் போலீஸ் கம்ப்ளைண்டை திரும்ப பெற்றுக்கொண்டார்.